இந்துக்களிடத்தில் கொடுன்னு சொல்ற நீங்களே தான் என்ன பண்றீங்கன்னா, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலான்னு எல்லா இந்துக்களுக்கும் தானே நாங்க வாய்ப்பு கொடுக்கிறோம், எல்லா இந்துக்களும் தானே அந்த உரிமையை நோக்கி வரணும்னு சொல்றோம், அதை ஏன் தடுக்கிறீங்க? நாங்க அந்த கல்வி நிலையத்துல ஹஜ் பயணம் எப்படி போனோங்கிறத சொல்லிக் கொடுக்கல, இயேசுநாதரின் பிறப்பு எப்படின்னு நாங்க சொல்லிக் கொடுக்கல. இது நாள் வரை தமிழ்நாட்டில் எந்த மடங்களும், ஒரு சில மடங்கள் செய்திருக்கலாம், நம்ம நினைவுக்கு வராமல் போயிருக்கலாம், மடங்கள் கூட செய்யாததை இந்த திராவிட மாடல் அரசு தான் செய்து கொண்டிருக்கிறது. ஓதுவார் பள்ளி உருவாக்கி இருக்கிறாங்க. திருமுறைகளை படிக்கலாம், இசையை கற்றுக்கொள்ளலாம். நீங்க எல்லாம் வரலாறு படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், பார்ப்பனர் அல்லாதவர்கள் இசையை கற்றுக்கொண்டால் அவர்கள் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துங்கன்னு சொன்ன வரலாறு இந்த மண்ணில் இருக்கு. நான் மீண்டும் ஒரு முறை இந்த தமிழக அரசுக்கும் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருக்கும் இதன் வாயிலா ஒரு கோரிக்கை வைக்கிறேன். 3000 கோடி ரூபாய் மீட்டிங்க சரி, யாரிடத்திலிருந்து மீட்டிங்கிறத அறிவிங்க, ஒரு வெள்ளை அறிக்கையை கொண்டு வாங்க. இந்த கோயில் நிலங்கள் யாரிடத்தில் இருந்தது, இப்ப அதுல இருக்கிறவங்க எல்லாம் யாருன்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்ப இன்னைக்கு யாரெல்லாம் இந்த கோயில்ல மீட்கணும், இந்து சமய அறநிலைத்துறை இதுல இருந்து வெளியேறணும், நாங்களா அதற்கான அத்தாரிட்டியா வரணும்னு சொல்றீங்கல்ல, அவங்களும் இவங்களும் யாருன்னு நீங்க தேடி பாருங்க.
போட்டிருக்காங்க.
இந்துக்கள் அத்தாரிட்டி பேசுறீங்கல்ல, கடவுள் மறுப்பு பேசி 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 மக்களை இன்னைக்கு ஒரு தவறான பாதையில இட்டு செல்றேன்னு சொல்றீங்கல்ல, நீங்க அந்த பொறுப்புணர்வை ஏற்றுக்கொண்டு என்ன பண்ணிருக்கணும், இருக்கிற சாதிய படிநிலையை களைவதற்கு ஒரு வேலைவாய்ப்பு திட்டத்தை உருவாக்கி இருக்கணும். உருவாக்குனீங்களா?
ஒற்ற கொலையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
மதம்.
டிஸ்டாக் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக இலக்கிய சொற்பொழிவாளர் அருணை மதன்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இது திராவிட மாதம். தொடர்ச்சியாக திராவிட இயக்கத்தினுடைய வரலாறையும் திராவிட இயக்கத்தின் மேல் வைக்கப்படக்கூடிய பல அவதூறுகளை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல திராவிட இயக்கத்தின் மேல வைக்கப்படக்கூடிய பல அவதூறுகளை கட்டுடைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இளைஞர்களாகிய நம்ம இடத்துல இருக்கிறது. சோ அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம மிக முக்கியமா பேச போற ஒரு விடயம் திராவிட இயக்கம் மதங்களுக்கு எதிரானது, இல்ல குறிப்பா இந்து மதத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டமைப்பை உருவாக்க நினைக்கிறது நமக்கு எதிரில் இருக்கக்கூடிய அணிகள். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையிலுமே திராவிட இயக்கம் ஆன்மீகத்திற்கு எதிராக இருக்கிறதா, இல்லை யாரெல்லாம் மதத்தை வைத்து மக்களை பிரிக்க நினைக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக இருக்கிறதா? விளக்கி சொல்லுங்க.
டிக்டாக் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப ஒரு ஆழமான கேள்வி, அதுவும் தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. இதுக்கு எளிமையா ஒரு பதில் சொல்லணும்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள் இருக்கக்கூடிய கோயில்களின் எண்ணிக்கையை காட்டிலும், மத நிறுவனங்களை காட்டிலும், மத நிறுவனங்கள் நடத்தக்கூடிய இயக்கங்களை நீங்கள் பட்டியலிட்டீர்கள் என்றால் ஒட்டுமொத்தமாக இந்தியா, தமிழ்நாட்டை தனியா வச்சுட்டு ஏனைய மாநிலங்களை நீங்க ஒன்னா சேர்த்து ஒரு வேல்யூ கொண்டு வந்தீங்கன்னா அவ்வளவு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு, அத்தனை மடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு, அத்தனை அமைப்புகள் தமிழ்நாட்டில் இருக்கு. இத்தனை அமைப்புகள், மடங்கள், சங்கங்கள் இங்க இயங்கிக் கொண்டிருக்கிற வேளையில் தான் இந்த மண்ணில் திராவிட இயக்கத்தை தாண்டி இன்னொரு இயக்கம் ஆட்சி கட்டில் அமர முடியாது என்று இந்த மண் உள்வாங்கி இருக்கிறது என்றால் மக்கள் தெளிவாதான் இருக்கிறாங்க. உண்மையாகவே அவர்களுக்கு அப்படி ஒரு பார்வை இருந்திருக்குமானால், எங்கள் உணர்வுக்கு எதிரானவர்கள், எங்கள் வழிபாட்டுக்கு எதிரானவர்கள், எங்களினுடைய வழிபாட்டு தலங்களுக்கு எதிரானவர்கள் என்கிற எண்ணம் மக்களிடத்தில் இருந்திருந்தால் இந்த 50 ஆண்டு கால ஆட்சி அவங்க ஏன் தரணும் சார்? இன்னைக்கும் தமிழ்நாட்டுல யாரினுடைய ஆட்சி இருக்கு? நீங்க தொடர்ந்து கட்டமைக்கிறீங்களே இந்துக்களுக்கு எதிரானவர்கள் என்று, அது யார் கட்டமைக்கிறாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்துக்களுக்கு எதிரானவர்கள் திராவிட முன்னேற்ற கழகமோ திராவிட இயக்கமோ கிடையாது. இந்து என்று சொல்லக்கூடிய படிநிலையின் உயர்மட்டத்தில் இருக்கிறாங்க பாருங்க, அவர்களுக்கு எதிரானவர்கள். அவர்களுக்கு எதிரானவர்கள் என்பதினால் இந்த கட்டமைப்பை யார் உருவாக்குறாங்கன்னா அந்த உயர்நிலை மட்டத்தில் இருக்கிறாங்க பாருங்க, அவங்கதான் உருவாக்குறாங்க. ஒருவேளை திராவிட இயக்கம் இந்த மண்ணில் இல்லாம போயிருந்தா நிச்சயமா சொல்லலாம், இந்த மண்ணில் யாரின் அதிகாரம் கையோங்கி இருக்கும், இந்த மண்ணில் இப்போது இருக்கிற சுதந்திரம், இப்போது இருக்கிற வாய்ப்பு, இப்போது இருக்கிற சமூக நீதி, இதெல்லாம் அவங்களுக்கு கிடைச்சிருக்குமா? இந்த சுதந்திரம், இந்த வாய்ப்பு அவங்க கிடைச்சிருக்குமாங்கிற கேள்வி ஒவ்வொரு மக்களின் மனதிலும் இருக்கு. அதனாலதான் அவங்க தெளிவா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என் வழிபாடு வேறு, அரசியல் வேறு, என்னுடைய தனிப்பட்ட வாழ்வியல் முறை வேறு, என்னை வழிநடத்தக்கூடிய ஒரு அரசாங்கம் வேறு. அதனால தெளிவா இருக்கிறாங்க. வாக்களிக்கக்கூடிய மக்கள்ல பெரும்பான்மையானவர்கள் கடவுள் வழிபாட்டு கொண்டவங்க தானே, இந்து மதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தானே, இந்து சமய கடவுள்களை ஏற்றுக்கொண்டவர்கள் தானே. அவங்க வாக்களிச்சுதான் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் முதல்வரா வந்திருக்கிறாரு. மக்களிடத்துல ஒரு தெளிவு இருக்கு. என்னை யார் வழி நடத்த வேண்டும், நான் யாரை வணங்க வேண்டும் என்கிற தெளிவு மக்களிடத்தில் இருக்கிறது. ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்களை இது போன்ற ஒரு வாதங்களால் ஏமாற்ற முடியாது. இந்தியாவின் மற்ற மாநிலங்களில் அது எடுபடுகிறது, தமிழ்நாட்டுல எடுபடாது. ஏன்னா அவங்களுக்கு அவங்க வரலாறு தெரியாது. இங்க இருக்கிற மக்களுக்கு அவங்க வரலாறு நல்லபடியா அவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. அதனால் இந்த வாதம் என்னைக்குமே எடுபட போவது கிடையாது.
அதனாலதான் இங்க அத்திவரருக்கும் கூட்டம் கூடுது, இன்னொரு பக்கம் திராவிட இயக்க பொதுக்கூட்டங்களுக்கும் கூட்டம் கூடுது அப்படின்னு வச்சுக்கலாமா?
அதுவும் அத்திவரதர் கூடுகிற அதே இடத்தில்தான், அதே காஞ்சிபுரம் மண்ணில் தான் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா திராவிட இயக்கத்தினுடைய அதிக பொதுக்கூட்டங்கள், அதிக தெருமுனை கூட்டங்கள் நடந்ததும் அதே காஞ்சிபுரம் மண்ணில தான். எந்த காஞ்சிபுரம் மண்ணில் அதிக அளவில் மடங்கள் இருக்கிறதோ, கோயில்கள் இருக்கிறதோ, அதே காஞ்சிபுரம் மண்ணில் தான் அதிக அளவு. இன்னைக்கும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா திமுகவினுடைய மாநாடுகள் போட்ட பட்டியல் இருக்கு பாருங்க. மாவட்ட மாநாடுகள் அதிகமாக நடந்த பகுதின்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா முதல்ல காஞ்சிபுரம் மாவட்டம் வரும், ரெண்டாவது திருச்சி மாவட்டம் வரும். அந்த அளவிற்கு அப்ப மக்கள் ஒரு தெளிவோடு தான் இருக்கிறாங்க. என்னன்னா, என் வழிபாடு வேறு, நான் தேர்ந்தெடுக்கிற அரசியல் பாதை வேறு. என் அரசியல்ல என் வழிபாடு கலக்காது, என் வழிபாட்டில் என் அரசியல் கலக்காது என்கிற தெளிவு அந்த மக்கள் வழிநடத்திய தலைவர்களும் அந்த மக்கள் தேர்ந்தெடுத்த முதல்வர்களும் அவர்களை நன்றாக பார்த்து கொண்ட விதத்தினால்தான் தமிழ்நாடு இன்ன அளவுக்கும் அந்த ஒரு புரிதலோடு இயங்கிக்கிட்டு இருக்கு.
கோயிலை எல்லாம் அரசு எடுத்துருச்சுங்க. கோயில் யாருக்கிட்டீங்க இருக்கணும்? கோயில் வந்து மக்கள் கிட்ட இருக்கணும். இல்லைன்னா யாரெல்லாம் கடவுளை நம்புறாங்களோ அவங்க கையில கோயில் இருக்கணும். கோயில் எதுக்குங்க அரசு எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு காரணம் இந்த திராவிட ஆட்சி தான், இந்த திராவிட இயக்கம் தானே சொல்லி சொல்றாங்க.
சரி,
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்ப மட்டும் கோயில் யாருகிட்ட இருக்கு? இந்து சமய அறநிலையத்துறையினுடைய சட்டத்திட்டம் என்ன? இந்து அல்லாத ஒருத்தர் இந்து சமய அறநிலையத்துறையில ஒரு ஆணையரா வந்துட முடியுமா? ஒரு அறங்காவலரா வந்துட முடியுமா? கோயில்ல ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சின்ன ஒரு டெண்டர் எடுத்துட முடியுமா? இந்து சமய அறநிலைத்துறை வைத்திருக்கிற புரோட்டோகால்ல நீங்க இந்து இல்லாத ஒருவர் கூட அந்த கோயில்ல எந்த அடிப்படை பதவி ஒண்ணும் இல்லைங்க. சாமிக்கு அந்த சாமரம் வீசக்கூடிய அந்த ஒரு சின்ன பதவி இருக்கு பாருங்க, அந்த பதவி கூட இந்து அல்லாத ஒருவர் உள்ள வர முடியாது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க அவங்க உள்ள வர முடியாது. இப்ப கோயில் யாரிடத்துல இருக்கு? கோயில்ல வேலை செய்யறவங்க யாரு? இந்த கோயிலினுடைய ஆணையர்களாக இருக்கிறவங்க யாரு? அவங்க எல்லாம் இந்துக்கள் கிடையாதா? அவங்க எல்லாம் கடவுள் நம்பிக்கை கொண்டவங்க கிடையாதா? நான் இன்னும் மீண்டும் ஒரு முறை கேள்வி கேட்கிறேன், இந்துக்கள் இடத்துல கொண்டு போய் கொடுக்கணுங்கிறீங்களே, இந்த நிர்வாகத்தை யாரு பண்ணுவாங்க? இன்னைக்கு அரசாங்கம் ஒரு நிர்வாகத்தை பண்ணுது. எல்லா இடங்களிலும் சரியான சமமான வருமானம் வர்றது கிடையாது. திருவண்ணாமலையில வருமானம் வரும், திருச்சியில ஸ்ரீரங்கத்துல வருமானம் வரும். மற்ற கோயில்களுக்கு மக்கள் அதிகமாக கூடாத இடங்களுக்கு அந்த வருமானத்தை ஈடு செய்ய வேண்டிய பொறுப்பு யாரிடத்துல இருக்கு? இங்க வரக்கூடிய வருமானத்தை சமன் செய்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயில்களுக்கும் ஆறுகால பூஜை நடைபெறணும்னா அதை நிர்வகிக்கக்கூடிய ஒரு அரசு இயந்திரம் தேவை. கொண்டு போய் நான் தனியார் இடத்துல கொடு, கொண்டு போய் இந்துக்கள் இடத்துல கொடுன்னா, இந்துக்கள் இடத்தில் கொடுன்னு சொல்ற நீங்களே தான் என்ன பண்றீங்கன்னா, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலான்னு எல்லா இந்துக்களுக்கும் தானே நாங்க வாய்ப்பு கொடுக்கிறோம்.
எல்லா இந்துக்களும் தானே அந்த உரிமையை நோக்கி வரணும்னு சொல்றோம், அதை ஏன் தடுக்கிறீங்க? ஒண்ணு. ரெண்டாவது, இந்துக்களிடத்துல கோயிலை கொடுங்க, இந்துக்களிடத்துல கோயிலை கொடுங்கன்னு சொல்றீங்கல்ல, நான் சரியா ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே யார் பேசுகிறார்களோ, இந்துக்கள் கையில் அந்த கோயிலை ஒப்படையும் சொல்றாங்களோ, இவங்களே தான் ஒரு வழக்கு போட்டாங்க. கிராம பூசாரிகள் கைகளில் இருக்கிற கோயில் சொத்துக்களை மீட்டு இந்து சமய அறநிலையத்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும்னு பேசுனது இதே வாய்தான், இவங்களே தான். ஏன் கிராம பூசாரி யாரா இருக்கிறான்? கிராம பூசாரி ஒருபோதும் உயர் சார்ந்த வகுப்பை சார்ந்தவனா இருக்க மாட்டான். நம்மள ஒருவனா, நம்ம அண்ணனா, நம்ம தம்பியா, நம்ம மாமனா, மச்சானா இருப்பான். அவன் வணங்குற தெய்வம்லாம் என்ன? கிடாரிய வணங்குவான், ஐயனாரை வணங்குவான், மாடனை வணங்குவான். மாடனை வணங்குறவனுடைய வாழ்வியல் முறை எப்படி இருக்கும்? இப்ப அதெல்லாம் அவர்களுடைய பூர்வீக சொத்தாக, தன்னுடைய பூர்வீக சொத்தில் தானாக தன்னுடைய சொந்த சம்பாத்தியத்தில் உருவாக்கி கொண்ட கோயில்களை எல்லாம் அது இந்துக்களினுடைய அடையாளம் சொல்லி அவனுடைய சொத்தை பிரிச்சு கொண்டு போய் இந்து சமய அறநிலையத்துறையில ஒப்படைக்கணும்னு சொன்னதும் இதே வாய்தான். சரி, எல்லா இந்துக்களிடத்திலும் அது போய் சேரணுங்கிறீங்கல்ல, அப்ப எல்லா இந்துக்களுக்கும் கோயில்ல கருவறையில போய் தொட்டு தன்னுடைய வழிபடக்கூடிய இறைவனை இத்தனை ஆண்டு காலம் ஓடி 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 ஒரு இடம் விடாம எந்த திருவிழா வந்தாலும் ஓடி ஓடி இந்த ஜனம் ஓடுது இல்ல. அவனுக்கு ஒரு எண்ணம் இருக்காது, ஆசை இருக்காது, என் இறைவனை கருவறையிலுக்குள்ள போய் நான் தொட்டு வணங்கணும்னு. அந்த உரிமையை ஏன் கொடுக்க மாட்டீங்க? அவங்க இந்துக்கள் கிடையாதா? ஒரு உயர் சாதி வகுப்பை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு, அந்த உரிமை. ஆனா பெரும்பான்மை இந்துக்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை என்று சொல்வது இந்துக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இப்ப நான் இன்னொரு கேள்வி முன்வைக்கிறேன்.
சரிங்க, அதெல்லாம் சரி.
இப்ப
நீங்க இதெல்லாம் பேசுறீங்க சரி. கோயிலுக்கு மக்கள் கொண்டு வந்து பணம் போடுறாங்க. அந்த பணத்தை எடுத்து நீங்க என்ன பண்றீங்க? கோயிலுக்கு தானே செலவு பண்ணணும். நீங்க எதுக்கு பள்ளிக்கூடம் கட்டுறீங்கன்னு கேக்குறாங்க.
நல்ல கேள்வி. அந்த நிறுவனங்கள் இப்ப உருவாக்கி இருக்கிறாங்களா கல்வி நிலையங்கள், அந்த கல்வி நிலையங்கள்ல என்னென்னலாம் சொல்லி கொடுக்குறாங்கன்னு பாருங்க. நாங்க அந்த கல்வி நிலையத்துல ஹஜ் பயணம் எப்படி போனோங்கிறத சொல்லி கொடுக்கல, இயேசுநாதரின் பிறப்பு எப்படின்னு நாங்க சொல்லிக் கொடுக்கல. இது நாள் வரை தமிழ்நாட்டில் எந்த மடங்களும், ஒரு சில மடங்கள் செய்திருக்கலாம், நம்ம நினைவுக்கு வராமல் போயிருக்கலாம், மடங்கள் கூட செய்யாததை இந்த திராவிட மாடல் அரசு தான் செய்து கொண்டிருக்கிறது. ஓதுவார் பள்ளி உருவாக்கி இருக்கிறாங்க. திருமுறைகளை படிக்கலாம், இசையை கற்றுக்கொள்ளலாம். நீங்க எல்லாம் வரலாறு படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், பார்ப்பனர் அல்லாதவர்கள் இசையை கற்றுக்கொண்டால் அவர்கள் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துங்கன்னு சொன்ன வரலாறு இந்த மண்ணில் இருக்கு. அவர்களை மேடை ஏற விடக்கூடாதுன்னு சொன்ன வரலாறு இந்த மண்ணில் இருக்கு. ஆனால் அதே இந்துக்களுக்கு இன்னைக்கு சுய உரிமையை வழங்கி நீங்களும் இசை கற்றுக்கொள்ளலாம், நீங்களும் ஓதுவார்களாக மாறலாம், நீங்களும் திருமுறைகளை படிக்கலாம், பணம் கட்டி படிக்க வேண்டிய தேவையில்லை, இலவசமா தங்கும் இடம் தந்து அவர்களுக்கு உரிய வசதிகளை ஏற்படுத்தி தந்து ஊக்கத்தொகைகளை கொடுத்து, மாதம் மாதம் ஊக்கத்தொகை அரசாங்கம் கொடுக்குது, கொடுத்து நீ திருமுறையை படி, நீ ஓதுவா மூர்த்தியா மாறு, நீ இசையை கத்துக்கோ, தமிழ் இசையை கொண்டு போய் சேருன்னு சொல்லுகிற இந்த அரசினுடைய செயல்பாடுகள் அந்த நிதிக்கு பயன்படும் என்றால், மக்கள் தரக்கூடிய அந்த நிதி இதற்காக பயன்படும் என்றால் தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் வாரி வாரி வாரித்தான் வழங்குவார்களே தவிர இவர்களை போல் ஒருபோதும் கூப்பாடு போட மாட்டாங்க. இவங்க ஏன் இப்ப இந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய, இந்து மக்கள் உண்டியில போடக்கூடியதை எப்படி எடுத்து நீங்க கல்வி நிலையங்களை உருவாக்குவீங்கன்னு கேட்டா, இவங்க அடிமடியில கை வச்சதுதான் பிரச்சனையா போச்சு. இப்ப திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதின் பின்பு அவங்க ஒரு அறிக்கையை நமக்கு கொடுக்குறாங்க, கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய் சொத்தை மீட்டெடுத்திருக்கிறோம். நான் மீண்டும் ஒரு முறை இந்த தமிழக அரசுக்கும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கும் இதன் வாயிலா ஒரு கோரிக்கை வைக்கிறேன். 3000 கோடி ரூபாய் மீட்டிங்க சரி, யாரிடத்திலிருந்து மீட்டிங்கிறத அறிவிங்க, ஒரு வெள்ளை அறிக்கையை கொண்டு வாங்க. இந்த கோயில் நிலங்கள் யாரிடத்தில் இருந்தது?
இல்லைங்க, 3 வால்யூம் புக்கு போட்டிருக்காங்க. 3 வால்யூம் அது புக்காவே போட்டாங்க.
இப்ப அதுல இருக்கிறவங்க எல்லாம் யாருன்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்ப இன்னைக்கு யாரெல்லாம் இந்த கோயில்ல மீட்கணும், இந்து சமய அறநிலையத்துறை இதுல இருந்து வெளியேறணும், நாங்களும் அதற்கான அத்தாரிட்டியா வரணும்னு சொல்றீங்கல்ல, அவங்களும் இவங்களும் யாருன்னு நீங்க தேடி பாருங்க. அப்ப இவ்வளவு நாள் இந்த மக்கள் செலுத்திய, இந்த மக்கள் உருவாக்கிய அந்த கோவில் நிலங்களை கொண்டு போய் 100 ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவிச்சு ஒரு ரூபாய் கூட அந்த கோயிலுக்கு செலவு செய்யாமல் இன்றைக்கு இந்த அரசு அதை மீட்டு தந்து அந்த கோயில் நிலங்களை எல்லாம் மீட்டு இன்னைக்கு அதில் வரக்கூடிய வருவாயை அந்த கோயிலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அரசின் கையில் கோயில்கள் இருக்க வேண்டுமா, அறநிலைத்துறை இருக்க வேண்டுமா, அல்லது 100 ஆண்டு காலம், ஒரு வருஷம் 2 வருஷம்னா பொறுத்துக்கலாங்க, தலைமுறை தலைமுறையா அந்த கோயில் நிலத்தை அபகரிச்சு ஒரு கணக்கு கிடையாது. 100 ஏக்கர் 200 ஏக்கருக்கு நீங்க பழைய ஒரு 50 ஆண்டு காலத்திற்கு முன்பு கூட வச்சுக்கோங்க, எங்க ஒரு மாசம் 25,000 ரூபாய் சம்பாத்தி வந்திருக்காது, ஒரு மாசம் 25,000 ரூபாய் ஒரு நெல் வந்திருக்காது. ஆனால் எழுதிய தொகையெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா 50 வருடம் 100 வருடம் அந்த கோயில் நிலத்துல அதால வந்த ஊதியம்னு அவங்க எவ்வளவு தெரியுங்களா பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க? 1000 ரூபா, 2000 ரூபா. 100 வருஷம் ஒரு 100 ஏக்கர் நிலத்திலிருந்து 1000 ரூபாய் தான் கொள்முதல் செய்ய முடிந்தது என்று நீங்கள் வெளிப்படைத்தன்மையோடு ஒரு நிர்வாகத்தை காட்டுறீங்கன்னா, உங்ககிட்ட கொண்டு போய் இந்த கோயில் நிலத்தை கொடுத்தோம்னா கோயில் என்ன ஆகும், இந்த மக்களினுடைய வரிப்பணங்கள் என்ன ஆகும், மக்கள் தன் தெய்வத்தின் மீது கொண்டிருந்த அன்பின் மூலமாக அந்த கோயிலை இன்னமும் ஒரு படிநிலையை நோக்கி நகர்த்தணும்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பணத்தை நீங்க என்ன பண்ணுவீங்கிறத இதை தாண்டி வேறு எதன் மூலமா நம்ம விளக்க முடியும்?
கடவுளே இல்லைன்னு சொல்றீங்க, கடவுள் மறுப்பு கொள்கை பேசுறீங்க, அப்புறம் எதுக்கு நீங்க இந்து சமய அறநிலைத்துறையை உங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கீங்க? அதை எடுத்து எங்க கிட்ட கொடுத்துட வேண்டியதானு கேக்குறாங்க. இப்ப கடவுள் மறுப்பு கொள்கை பேசக்கூடிய ஒரு இயக்கம் எதுக்காக இவ்வளவு தூரம் முனைப்போடு இந்து சமய அறநிலையத்துறையை வந்து வச்சிருக்கணும், இல்ல அதுக்காக இவ்வளவு வேலைகள் செய்யணும், அதை கண்டுக்காம விட்டுட்டு போக வேண்டியதானங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்கல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எந்த ஒரு வாதமும் துவங்குதுன்னா அந்த வாதம் எதற்காக துவங்கியது அப்படிங்கிற ஒரு அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கணும். கடவுள் மறுப்பு சிந்தனையை பேசுறோம்னா திமுக கடவுள் மறுப்பு சிந்தனையை பேசுகிறதா என்றால் இல்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்னைக்கு அண்ணா சொன்னாரோ அன்றிலிருந்தே அவர் ஒரு மாறுபட்ட கோணத்தில் இயங்குகிறார் என்பது தெளிவானது. மாண்பு தமிழக முதல்வர் அவர்களும் அந்த தெளிவான ஒரு பாதையில் தான் இருக்கிறார். மாண்பு கலைஞர் அவர்களும் அந்த தெளிவான பாதையில் தான் தன் இயக்கத்தை கொண்டு சென்றார், தன் ஆட்சி செய்த காலங்களை கொண்டு சென்றார். எந்த இடத்துல கடவுள் மறுப்பு இயக்கம் இதை முன்வைக்கிறீங்க? எங்கள் இயக்கத்தினுடைய மூலவர்களாக இருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்களையோ அல்லது திராவிட இயக்கத்தினுடைய மூலவர்களாக இருக்கக்கூடிய நால்வரையும் குறிப்பிட்டுதான் சொல்றாங்க. நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்னா, எதற்காக பெரியார் அப்படி ஒரு வாதத்தை வச்சார்? சாதிதான் இங்க பிரச்சனையா இருக்கு. அந்த சாதியை ஒழுக்கணும்னா என்ன பண்ணணும்? சாதி எதை தாங்கி பிடிக்குது? மதத்தை தாங்கி பிடிக்குது. சரி, மதம் எதை தாங்கி பிடிக்குது? கடவுளை தாங்கி பிடிக்குது. இந்த சாதிய படிநிலையை ஒழிக்கணும்னா மதம் ஒழியணும், மதம் ஒழியணும்னா மதத்தை பிடித்திருக்கிற கடவுள் ஒழியணும். இப்ப கடவுள் ஒழிஞ்சா மதம் ஒழியும், மதம் ஒழிஞ்சா சாதி ஒழியும், இங்க சமத்துவம் உண்டாகும்னா அந்த கடவுள் இல்லைன்னு நான் சொல்றேன். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? இப்ப இந்துக்கள் அத்தாரிட்டி பேசுறீங்கல்ல, கடவுள் மறுப்பு பேசி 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 மக்களை இன்னைக்கு ஒரு தவறான பாதையில இட்டு செல்றேன்னு சொல்றீங்கல்ல, நீங்க அந்த பொறுப்புணர்வை ஏற்றுக்கொண்டு என்ன பண்ணிருக்கணும்? இங்க இருக்கிற சாதிய படிநிலையை களைவதற்கு ஒரு வேலைவாய்ப்பு திட்டத்தை உருவாக்கி இருக்கணும். உருவாக்குனீங்களா? மதத்தில் இருக்கிற பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு வழிவகையை உருவாக்கி இருக்கணும். உருவாக்குனீங்களா? இல்ல. ஆனால் என்ன சொல்றீங்க இன்னைக்கு? கடவுள் மறுப்பு, கடவுள் மறுப்பு, கடவுள் மறுப்பு பேசுறாங்கிறீங்களே. இந்த கடவுள் மறுப்பு சிந்தனை கொண்டிருந்த அதே இயக்கத்தில் தான் கடவுள் ஏற்பு சிந்தனை கொண்டிருந்தவர்களும் இயங்கினாங்க. நான் இன்னும் சொல்லணும்னா, தந்தை பெரியார் அவர்களுடைய இளமை காலத்துல அவரே கோயில் அறங்காவலராக இருந்திருக்கிறார். கோயில் அறங்காவலராக இருந்து அதனால் வரை அந்த கோயில் அறங்காவலர் துறை என்னென்னலாம் செய்ததோ அதையெல்லாம் அம்பலப்படுத்தி கூடுதலாக ஒரு கோயில் நிறுவனத்தில் வருவாயை கூடுதலாக ஈட்டி ஒரு கோயில் நிறுவனத்தை என்னால லாபகரமாக இயக்க முடியும் என்று செய்து காட்டியதும் அந்த தந்தை பெரியார். அவர் வழிவந்த இன்றைக்கு தமிழக அரசு அதை என்ன செய்து எல்லா கோயில்களிலும் வருவாயையும் முறையாக கல்வி நிறுவனங்கள் உருவாக்குதுன்னா அதன் மூலமாக நாலு பிள்ளை படிச்சு வருவான். இப்ப நான் ஒரே ஒரு கேள்வியே இந்த கேள்வி முன்வைக்கிற இடத்துல சொல்றேன். இந்து மக்களுக்கான ஒரு வாழ்வியல் முறை அது இந்து மக்கள் கையில தான் இருக்குங்கிறீங்களா? அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. கோயில்ல வழிபடுவது மட்டுமல்ல, அவங்களுடைய வாழ்வியல் பிரச்சனை இருக்கு. அதுக்கு எதுக்காக தீர்வு வச்சிருக்கிறீங்களா?
அதை பத்தி என்னைக்காவது பேசியிருக்கிறீங்களா? அந்த மக்களினுடைய விளிம்பு நிலை மக்களிடம் இருக்கக்கூடிய மக்கள் கோயில்ல போய் வழிபடணும் என்கிற ஒரு அடிப்படை உரிமை கூட இல்லாம இன்னைக்கு எத்தனை இடங்கள் இருக்கு. அதை தீர்த்து வைக்கணும்னு அரசு முயற்சி செய்தில்ல. போய் நீதிமன்றத்துல தடை வாங்குறது யாரு? கோயில பூட்டி பூட்டு போடுறது யாரு? அப்ப இந்த வேடம் எல்லாம் செய்து கொண்டிருப்பது யாரு? மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அப்ப கடவுள் மறுப்பு சிந்தனை பேசுகிறவர்களால் இது நடைபெறல. கடவுள் ஏற்பு சிந்தனை கொண்டிருக்கிறாங்க பாருங்க, அவங்கதான் இந்த மக்களை பிளவுபடுத்தணுங்கிறதுக்காக இப்படி ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் கடவுள் மறுப்பு சிந்தனை கொண்டிருந்தாலும் வாக்களித்த மக்களுக்கு அவனுடைய நம்பிக்கை, அவனுடைய உணர்வுக்கு ஒருபோதும் எந்த காயத்தையும் ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக திராவிட இயக்கம் தன் ஆட்சி பொறுப்பு ஏற்ற காலத்தில் இருந்து இந்த அரை நூற்றாண்டு காலம் ஆட்சி கட்டில் இருந்ததில் எந்த இடத்திலும் அதில் விட்டு அவர்கள் விலகவே கிடையாது. நீண்ட நெடிய வரலாறு இருக்கு. கலைஞர் காலத்துல என்னெல்லாம், கலைஞரே அது ஒரு முயற்சி எடுத்தாரு. இந்து சமய அறநிலைத்துறை கையில வச்சிருக்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது, தயவு செய்து அதை வந்து வாங்கிட்டு போங்கன்னு எல்லா ஆதீனங்களையும் ஒன்னா கூப்பிட்டு கலைஞர் கொடுத்தாருங்க. இப்ப நீங்க கட்டிட்டு இருக்கீங்களே, எங்க கையில கொடுங்க, எங்க கையில கொடுங்கன்ட்டு 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கலைஞர் கொடுக்க முன் வந்தார். ஏன் நீங்க வாங்கல? உங்க ஆதீனங்கள் நீங்க இன்னைக்கு சொல்றீங்கல்ல, அதெல்லாம் மீட்டு எங்க கையில கொடுத்துருங்க, எங்க கையில கொடுத்துருங்கன்ட்டு. அந்த ஆதீனங்களினுடைய மூத்தவரா இருந்தவர் என்ன தெரியுங்களா வார்த்தை சொன்னாரு? இவங்களை நம்பிலாம் கொண்டு போய் கொடுத்துடாதீங்க, கொடுத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ள இங்க இருக்கிற சொத்தெல்லாம் தின்னுட்டு ஏப்பம் விட்டு விடுவான். ஆகையினால அரசிடம் இருந்தால்தான் முறையான நிர்வாகம் இருக்கும், முறையான வருகை பதிவு இருக்கும், முறையான செலவினங்கள் இருக்கும். ஆகவே அரசிடமே இருக்க வேண்டும் என்று சொன்னது கடவுள் மறுப்பு சிந்தனையாளர்கள் அல்ல, தமிழ்நாட்டினுடைய இந்து சமயத்தினுடைய மூலகர்த்தர்களாக இருக்கக்கூடிய அத்தனை ஆதீனங்களினுடைய ஒட்டுமொத்த முடிவுதான் தமிழ்நாட்டு கோயில்கள், தமிழ்நாட்டு கோயில்களை ஒருங்கிணைக்கக்கூடிய அறநிலையத்துறை அரசாங்கத்திடம்தான் இருக்க வேண்டும் என்பது திமுக எடுத்த முடிவில்லை, திக எடுத்த முடிவில்லை, ஒட்டுமொத்த ஆதீனங்களும் எடுத்த முடிவு என்பதை மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றிங்க.
நன்றி.